Hello friends, welcome back to our channel. இன்றைக்கி நம்ம சேனலில் 2024வது வருஷத்தில் என்றைக்கு வந்து நமக்கு சந்திர கிரகணம் வந்து நடக்குது, அதோட டைம் என்ன, கர்ப்பிணி பெண்கள் என்ன செய்யலாம் என்ன செய்யக்கூடாது அப்படிங்கிறத இந்த வீடியோவில் பார்க்க போகிறோங்க. வாங்க வீடியோவுக்கு போகலாம். 2024ல் வரக்கூடிய முதல் சந்திர கிரகணம் மார்ச் மாதம் 25ஆம் தேதி திங்கட்கிழமை அன்னைக்கு வருதுங்க. அதோட டைம் பார்த்தீங்கன்னா காலையில் 10:23க்கு ஸ்டார்ட் ஆகி 3:02க்கு முடியுது. அது எப்போ வந்து உச்சமடையும் பார்த்தீங்கன்னா 12:43லேருந்து 3 மணி வரைக்கும் நமக்கு வந்து உச்சமடையுதுங்க. கிட்டத்தட்ட 4.5 மணி நேரம் நமக்கு வந்து சந்திர கிரகணம்ன்றது நடக்குது. அந்த டைமில் கர்ப்பிணி பெண்கள் ரொம்பவே பயந்துட்டுருப்பாங்க. நம்ம சாப்பிட்லாமா, வெளியில் போகலாமா, சமைக்கலாமா, தூங்கலாமா அப்படின்னு ரொம்பவே டவுட்டாகவே இருப்பாங்க. இது எல்லாமே நம்ம பண்ணலாங்க. ஆனால் வெளியில் போகிறது மட்டும் கொஞ்சம் அவாய்ட் பண்ணிக்கணும். முக்கியமான வேலை இருக்குது, டாக்டர் செக்கப் போகணும் அப்படின்னா மட்டும் நீங்கள் வந்து வெளியில் போகலாம். அது ரொம்ப நேரம் வெயிலில் இருக்காதிங்க. அதுக்கப்புறம் சமைக்கலாமா கேட்டிங்கன்னா கண்டிப்பாக நீங்கள் வந்து சமைக்கலாம். ஈஸியாக டைஜஸ்ட் ஆகிற மாதிரி நீங்கள் வந்து ஃபுட்டு வந்து அந்த டைமில் சாப்பிட்ணுங்க. நிறைய தண்ணி குடிக்கணும், நிறைய ஃப்ரூட்ஸ் வந்து சாப்பிட்ணும். அந்த டைமில் என்ன செய்யக்கூடாதுன்னா ரொம்ப நேரம் வந்து மொபைல் பார்க்கக்கூடாது, ரொம்ப நேரம் லேப்டாப் வந்து பார்க்கக்கூடாதுங்க. ஒரு 4.5 மணி நேரம் தான். அதில் வந்து கொஞ்சம் நீங்கள் வந்து அவாய்ட் பண்ணுறதை வந்து குறைச்சிக்கோங்க. இப்போ என்ன செய்யலாம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா நல்லா தூங்கலாம், இல்லைன்னா நல்ல புக்ஸ் வந்து நீங்கள் வந்து படிக்கலாங்க. இந்த சந்திர கிரகணம் பார்த்தீங்கன்னா இந்தியாவில் பகலில் தாங்க நடக்குது, நம்மளால் பார்க்க முடியாது. ஆனால் கிரகணன்றது நடந்துட்டு தான் இருக்கும். அவ்வளோதான் ஃப்ரெண்ட்ஸ். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா உங்கள் ஃப்ரெண்ட்ஸுக்கும் ஷேர் பண்ணி விடுங்க. வேறு எதுவும் டவுட்ஸ் இருந்ததுன்னா கமெண்ட் பண்ணுங்கள், நான் கண்டிப்பாக ரிப்ளை பண்ணுறேன். இதே மாதிரி வேறு ஒரு வீடியோவில் உங்களை வந்து மீட் பண்ணுறேன். Thank you friends.